ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். ஓம் மங்களம் பௌத்து மே கஜானனः, மங்களம் பௌத்து மே ஷடானனः, மங்களம் பௌத்து மே மகேஸ்வரி, மங்களம் பௌத்து மே மகேஸ்வரः. ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ज्येष्ठराजं ब्रह्मणा ब्रह्मणस्पतान शृण्वन्नुतिभिः सीदसादनम्. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. ஓம் பாசாங்குஷாபோபகபித்தஜம்போபலம் திலாமேனுமபி ஸ்வஹஸ்தைः தத்தே யः சதா தருணாருணாபः பாயாச்சயுஷ்மான் தருணோ கணேசः. ஓம் சிவா திருச்சிற்றம்பலம். அறிவானுந்தானே அறிவிப்பான் தானே, அறிவாய் அறிகின்றான் தானே, அறிகின்ற மெய்ப்பொருள்தான் விரிச்சுடர் பாராகாயம் அப்பொருள் தானே அவன். இந்த சபையில் இருக்கும் என் குருநாதருக்கு நமஸ்காரம். நமஸ்காரத்தை கொண்டு என் உரையை நான் தொடங்குகிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு 63 நாயனாரில் ஏழாவதாக இருக்கும் அமர்நீதி நாயனாரை பற்றி நான் பேசப்போகிறேன். அமர்நீதி நாயனாருக்கான பாட்டை காண்போம். சீறி நீடிய செம்பியர் பொன்னினன் நாட்டு காரின் நீடிய கலியலி மலர்போழில் சூழ்ந்து தேரின் மேவிய செல்மணி வீதிகள் சிறந்து பாரில் நீடிய பெருமைசேர் பதிபழையாரை. இப்போது அமர்நீதி நாயனாரின் கதையை காண்போம். காவேரி வளம் பெருகும் சோழ நாட்டில் பழையாறை என்னும் பழம்பதி ஒன்று இருந்தது. அங்கு வணிகர் குலத்தில் அமர்நீதி நாயனார் எனும் அடியார் ஒருவர் அவதரித்தார். அவர் பொன், முத்து, இரத்தினம், ஆடை முதலிய பொருட்களை விற்று பெருநிதி சேர்த்து குபேரனைப் போல் பெருவாழ்வு வாழ்ந்தார். அவர் எப்போதும் சிவனடியார்களையே ஆதரிக்கும் திருவுளம் படைத்தவர். அவரவர் குறிப்புணர்ந்து போர்வையும் அரைஞாணும் கோவணமும் கொடுத்து வந்தார். அமர்நீதி நாயனார் சிவனடியார்கள் பொருட்டு திருநல்லூரில் மடம் ஒன்று கட்டினார். அம்மடத்தில் சிவனடியார்களுக்கு அமுதளித்தல் முதலிய திருத்தொண்டுகளை செய்து வந்தார்.
சிவபெருமான் அவருடைய அன்பை உலகறியச் செய்யும் பொருட்டு திருநல்லூரில் மடம் ஒன்று கட்டினார். சிவபெருமான் அவருடைய அன்பை உலகறியச் செய்யும் பொருட்டு சிவபெருமான் அவருடைய அன்பை உலகறியச் செய்யும் பொருட்டு ஒரு முனிவர் வேடம் பூண்டு அத்திருமடத்தை அடைந்தார். அமர்நீதி நாயனார் அவரை இன்முகத்தோடு வரவேற்று இன்முகத்தோடு வரவேற்று இன்சொல் கூறி உபசரித்தார். பிரம்மச்சாரி தாம் கொண்டு வந்த கோவணத்தை அவரிடம் தந்து, இதன் பெருமை அளவில்லாதது, இதனை பத்திரப்படுத்தி வைப்பாயாக என்று கூறி நீராடச் சென்றார். அமர்நீதி நாயனார் பத்திரப்படுத்தி வைத்த கோவணம் சிவபெருமான் மாயையால் மறைந்தது. முனிவர் நீராடி மழையில் நனைந்து வந்து அமர்நீதி நாயனாரிடம் கொடுத்து விட்டு போன கோவணத்தை திரும்ப கேட்டார். அமர்நீதி நாயனார் அதை காணாமல் வேறு ஒன்று தருகிறேன் என்றார். முனிவர் கோபம் கொண்டு, நான் முன் தந்த கோவணத்தை போல் மற்றொரு கோவணம் என்னிடம் உள்ளது. அதன் எடையுள் கோவணம் நின்பால் உள்ளதாயின் கொடுத்து விடுக என்றார். நாயனார் தம்மிடமிருந்த புதிய கோவணம் ஒன்றை நிறையிட்டார். அது சரி வரவில்லை. தம்மிடமிருந்த உடைகளையும் பொருள்களையும் ஏனை செல்வங்களையும் வைத்தார். அப்போதும் அம்முனிவர் கோவணத்திற்கு இடை சரிவரவில்லை. முடிவில் நாயனார் தாமும் தம் மனைவியாரும் மகனுமாக ஐந்தெழுத்தை முறைப்படி ஒத்திக்கொண்டு தராசு தட்டில் ஏறி நின்றார்.
துலாக்கோலின் இரண்டு தட்டுகளும் சமமாக நின்றன. அனைவரும் வியந்தனர். அமரர்கள் மலர்மாரி பொழிந்தனர். நாயனாரும் அவர் துணைவியாரும் மகனும் தராசே தெய்வ விமானமாக மாற சிவலோகமடைந்து இன்புற்று இருந்தார். இதோடு என் உரையை நான் முடித்துக் கொள்கிறேன்.